அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு ஜகாத் வழங்காதோரின் மறுமையின் நிலை. ஒருவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் அவனுக்கு தொழுகை எப்படி கட்டாய கடமையாகி விடுமோ அதுபோல ஜக்காத்தும் கட்டாய கடமையாகி விடும். அவன் கண்டிப்பாக தன்னுடைய செல்வத்திலிருந்து ஜக்காத்தை கணக்கிட்டு வழங்கியாக வேண்டும். முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபி அவர்கள் யமன் தேசத்திற்கு ஆளுநராக அனுப்பும்போது இந்த உபதேசத்தை செய்தே அனுப்பி வைக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை யமன் நாட்டுக்கு ஆளுநராக அனுப்பினார்கள். அப்போது அவரிடம், அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை, நான் அல்லாஹ்வின் தூதர் என்ற உறுதிமொழியின் பால் அவர்களை அழைப்பீராக. இதற்கு அவர்கள் கட்டுப்பட்டால் தினமும் ஐவேளை தொழுகையை இறைவன் கடமையாக்கி இருக்கின்றான் என்பதை அவர்களுக்கு அறிவிப்பீராக. இதற்கும் அவர்கள் கட்டுப்பட்டால் அவர்களில் செல்வங்களில் பெரும் ஏழைகளுக்கு வழங்குவதற்காக அவர்களின் செல்வத்தில் இறைவன் ஜக்காத்தை கடமையாக்கி இருக்கின்றான் என்பதை அறிவிப்பீராக என்று கூறினார்கள். அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, புகாரி 1395. ஜக்காத் என்ற அற்புத கடமை வறுமை ஒழிப்பிற்குரிய ஒரு அற்புதமான ஆயுதமாகும். இந்த ஆயுதத்தை பயன்படுத்தித்தான் நபி அவர்கள் வறுமையை விரட்டியடித்தார்கள். நபி அவர்கள் தமது ஆட்சி காலத்தில் வறுமையை வறுமை இல்லாமல் ஆக்கி காட்டினார்கள். ஜக்காத்தின் முக்கியமான நோக்கம் வறுமையை இல்லாமல் ஆக்குவதுதான் என்பதை முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபி அவர்கள் செய்த உபதேசத்தில் இருந்து நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள முடியும். செல்வத்தில் ஜக்காத்தை தவிர வேறு கடமை இல்லை. நம்முடைய செல்வத்திலிருந்து நாம் கட்டாயம் நிறைவேற்ற வேண்டிய தர்மம் ஜக்காத் மட்டும்தான். இதனை நிறைவேற்றாவிட்டால் அதற்குரிய தண்டனையை நாம் மறுமையில் அனுபவித்தாக வேண்டும். ஏனைய தான தர்மங்கள் நாம் நம்முடைய செல்வத்திலிருந்து விரும்பி செய்பவையாகும். செய்தால் நமக்கு இறையருள் அதிகம் கிடைக்கும், செய்யாவிட்டால் தண்டனை கிடைக்காது. ஆனால் ஜக்காத்தை நிறைவேற்றாவிட்டால் மறுமையில் தண்டனை உண்டு. இதனை பின்வரும் ஹதீஸிலிருந்து நாம் தெளிவாக அறிந்து கொள்ளலாம்.
நஜித் வாசிகளில் ஒருவர் தலைவிரி கோலத்துடன் பயணம் முடிந்த கையோடு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தார். தூரத்திலிருந்து அவருடைய குரலின் எதிரொலி செவியில் ஒலித்தது. ஆனால் அவர் என்ன சொல்கிறார் என்று எங்களால் விளங்க முடியவில்லை. அவர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகில் வந்ததும் இஸ்லாத்தை பற்றி கேட்டார். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பகலிலும் இரவிலும் 5 தொழுகைகள் தான் இஸ்லாத்தில் கட்டாய கடமை வணக்கம் என்றார்கள். அவர், இதை தவிர வேறு தொழுகை ஏதாவது என் மீது கடமையாக்கப்பட்டு உள்ளதா என்று கேட்க, இல்லை, நீ தானாக விரும்பி செய்யும் கூடுதலான தொழுகையை தவிர என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள். மேலும் ரமலான் மாதம் நோன்பு நோற்க வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உடனே அவர், இதை தவிர வேறு ஏதேனும் என் மீது கடமையாக்கப்பட்டு உள்ளதா என கேட்க, இல்லை, நீ தானாக விரும்பி நோற்கும் கூடுதலான நோன்பை தவிர என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜக்காத் பற்றியும் அவருக்கு எடுத்துரைத்தார்கள். அவர், இதை தவிர வேறு ஜக்காத் ஏதும் என் மீது கடமையாக்கப்பட்டு உள்ளதா என்று கேட்டார். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இல்லை, நீ தானாக விரும்பி செய்யும் கூடுதலான வேறு தர்மத்தை தவிர என்றார்கள். அந்த மனிதர், அல்லாஹ்வின் மீதானையாக நான் இவற்றை விட கூட்டவும் மாட்டேன் குறைக்கவும் மாட்டேன் என்று கூறியவாறு திரும்பிச் சென்று விட்டார். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உண்மையாகவே இதை கூறியிருந்தால் அவர் வெற்றியடைந்து விட்டார் என்று சொன்னார்கள். அறிவிப்பவர் தல்ஹா பின் உபைதில்லா ரலியல்லாஹு அன்ஹு, புகாரி 46. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.